Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C Group ஃபோருக்கான revision test தான். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் இருபது பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு தமிழ் நூலகம் நோக்கி அந்த பாடப்பகுதியிலிருந்து தான் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? சரியான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா இ சீனால தான் ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் இருக்குது. இ சீனா தான் சரியான விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? இதற்கு சரியான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா அ ரா அரங்கநாதன் தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பிரெய்லி நூல்கள் டேஷ் தளத்தில் உள்ளது. பிரெய்லி நூல்கள் வந்து கண் குறைபாடு இருக்கிறவங்களுக்கான நூலக பிரிவு. இது எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் இருக்குது. ஆ தரைத்தளம் தான் சரியான விடை. அடுத்தது நாலாவது கேள்வி, இரண்டாம் தளத்தில் டேஷ் நூல்கள் உள்ளன. இரண்டாம் தளத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் நூல்கள் இருக்குது. இ தமிழ், அதுதான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நூலகத்தின் அலுவலக பிரிவு எந்த தளத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நூலகத்தின் அலுவலக பிரிவு எட்டாம் தளத்தில் இருக்கு. இ எட்டாம் தளம் தான் சரியான விடை. இ எட்டாம் தளம் தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, முதல் தளத்தில் யாருக்கான நூல்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் தளத்தில் குழந்தைகளுக்கான நூல்கள் தான் இருக்கு. அடுத்தது ஏழாவது கேள்வி, சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ ரா அரங்கநாதன் தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, கீழ்திசை சுவடிகள் நூலகம் எந்த தளத்தில் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழ்திசை சுவடிகள் நூலகம் ஏழாம் தளத்தில் இருக்கு. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஐந்தாம் தளத்தில் உள்ள நூல்களுள் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தளத்தில் கணித நூல் இருக்குது, அறிவியல் நூல் இருக்குது, மருத்துவ நூல் இருக்குது. அப்போ அனைத்தும் சரிதான் சரியான விடை. இது மூணுமே இருக்குது. அப்போ ஈ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை இது மூணுமே ஆறாம் தளத்தில் இருக்குது. அப்போது தத்துவம் மட்டும்தான் அந்த ஆறாம் தளத்தில் இல்லை. ஸோ அதனால் தத்துவம் தான் பொருந்தாத சொல்.